ஜிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம நல்லா ஸ்கோர் பண்ணோம் அப்படின்னா ஸ்கூல் புக் தாண்டி எக்ஸ்ட்ரா சோர்ஸும் ரெஃபர் பண்ணுவோம். அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா சோர்ஸ் ரெஃபர் பண்றதுல ஒரு முக்கியமான புக் தான் நம்ம தற்கால தமிழ்நாடு வரலாறு புத்தகம். சரியா? ஸோ இந்த புக்ஸ்ல இருந்து சில கேள்விகள் வந்து எல்லா தேர்வுகள்லையும் வந்துட்டே இருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதுல இருந்து படிக்கக்கூடிய கண்டென்ட்டுக்கு ஒரு டெஸ்ட் மாதிரி உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பேஸ்ட் கொஸ்டின்ஸ் வந்து எடுத்தா எப்படி இருக்குமோ அதுக்காக ரெடி பண்ண ஒரு டெஸ்ட் சீரியஸ் பத்தி நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த புக்ஸ் ஆல்ரெடி நம்ம அகாடமில இருந்தும் நம்ம புக் ஸ்டோர்ல இருந்தும் நம்ம வந்து கொடுத்துட்டு இருந்தோம். தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் தற்கால தமிழ்நாடு வரலாறு புக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் சிக்ஸ்டி. சரிங்களா? ஸோ இதுதான் வெங்கடேசன் சார் எழுதின புக்ஸ், பிசி பப்ளிகேஷன்ல இருந்து கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ இதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா இந்திய விடுதலை போராட்ட வரலாறு, இதுவுமே வந்து முக்கியமான ஒரு புத்தகம். சரியா? ஸோ இந்த ரெண்டு புக்குமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு, தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு முன்னாடி சொல்லியிருந்தோம். ஸோ இப்போவும் அவைலபிளா இருக்கு. ஸோ வேணுன்றவங்க நீங்க வந்து வாங்கிக்கோங்க. சரியா? ஸோ இந்த புக்ல ஸோ நமக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்தோம் அப்படின்னா அறுநூறு பேஜஸ்க்கு மேல வந்து இருக்கு நமக்கு. சரிங்களா? ஸோ அறுநூத்தி பன்னெண்டு பேஜஸ் இருக்கு டோட்டலா. சரிங்களா? ஸோ இது வந்து ஒரே ஒரு எடிஷன் தான். ஸோ அவர் வந்து அப்டேட் பண்ண ஒரே ஒரு புக். சரிங்களா? ஸோ இந்த புக்ல நமக்கு தேவையான கண்டென்ட் பேஸ்ட், ஏன்னா எல்லாமே நீங்க வந்து படிக்க போறது கிடையாது. அதுல நம்ம செலக்டிவா வந்து என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா இப்போ கொஸ்டின்ஸ் வந்து எடுத்து டெஸ்ட் வந்து நம்ம கண்டக்ட் பண்ண போறோம். சரிங்களா? இப்போ இந்த குரூப் டூக்கு யூஸ் பண்றவங்க யூஸ் பண்ணிக்கலாம், அடுத்த அப்கமிங் வர எக்ஸாம்ஸ்க்கும் நீங்க அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு டெஸ்ட் சீரிஸ். ஸோ என்னென்னலாம் இருக்க போகுது, எவ்வளவு கொஸ்டின்ஸ் இப்போதைக்கு ரெடி பண்ணிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வந்து அப்டேட் பண்ணிடலாம். சரியா? ஸோ இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த புக்ல வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டாபிக் எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத நான் கொடுத்துருக்கேன். ஸோ மொத்தம் ஒரு பன்னெண்டு டெஸ்ட் பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு செவன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து இருக்க போது தமிழ்ல தான் இருக்கு. சரிங்களா? ஸோ டெஸ்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா டபுள் நைன். சரிங்களா? தொண்ணூத்தொம்பது ரூபா மட்டும்தான். நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டாக தான் இது எழுதுற மாதிரி கொடுத்துருக்கோம். ஸோ பிடிஎஃப்பும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இப்போதைக்கு நான் வந்து ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் பற்றி நான் வந்து சொல்கிறேன். சரிங்களா? ஸோ என்னென்ன டாபிக் இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த மாதிரி நீதி கட்சி பற்றி முக்கியமான டாபிக் தான், அடிக்கடி எக்ஸாம்ஸ்ல கேட்கக்கூடிய டாபிக்ஸ் பேஸ்ல நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஸோ நீதி கட்சி ரிலேட்டடான கொஸ்டின்ஸ் இருக்க போகுது. ஓகே, சுயமரியாதை இயக்கம், அப்புறம் முக்கியமான தலைவர்கள் ராஜாஜி அவர்களுடைய ஆட்சி, பிரகாசம் முகமது ஆட்சி, பி எஸ் குமாரசாமி ராஜா ஆட்சி, காமராஜர் ஆட்சி, பக்தவத்சலம் ஆட்சி, அண்ணாதுரை ஆட்சி. ஓகே, ஸோ அதன் பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமூக நீதி, சமூக நலத்திட்டங்கள், இடஒதுக்கீடு மற்றும் கல்வி வளர்ச்சி சம்பந்தமான டாப்பிக்கை உள்ள இருந்து எடுத்திருக்கோம். பாளையக்காரர்கள் கிளர்ச்சி. ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லிஸ்ட் பண்ணி டோட்டலாக ஒரு செவன்டி கொஸ்டின்ஸ். ஸோ என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா என்ன டாபிக் படிக்கணும், அண்ட் இந்த புக்கில் இந்த புக்ல எந்த பேஜஸை நீங்க ரெஃபர் பண்ணணும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ பேஜ் நம்பர் எதுல இருந்து எது வரைக்கும் படிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் ரிவைஸ் பண்ணிட்டு இந்த டெஸ்ட்டை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்க. ஓகே, ஸோ இந்த மாதிரி பேஜஸ் நம்பர் கொடுத்து அப்டேட் பண்ணியிருக்கோம், செக் பண்ணி பாருங்க. இந்த பிளானோட பிடிஎஃப் நான் வந்து தரேன். ஓகே, அப்புறம் தென்னிந்திய கிளர்ச்சிகள், வேலூர் கிளர்ச்சி, சமுதாய சீர்திருத்த இயக்கங்கள், இந்திய விடுதலை போராட்டம். ஸோ அதில் வந்து தமிழ்நாட்டினுடைய பங்கு, ஸோ தமிழ்நாடு ரிலேட்டடாக வருது எல்லாமே தமிழ்நாடு சம்பந்தமாக வரக்கூடிய கண்டென்ட். யூனியன் சிக்ஸ்க்கு உங்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கண்டென்ட் தான். ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செவன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் இப்போதைக்கு நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம் தமிழ்நாடு வரலாறு சம்பந்தமாக இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ். ஓகேங்களா? ஸோ ஆன்லைன் டெஸ்ட்டாக நம்ம ஆப்பில் இதை கொடுத்துருக்கோம். இதுக்கான ஒரு கோர்ஸ் வந்து தனியாக கிரியேட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? சொல்ல போயிட்டு தற்கால தமிழ்நாடு வரலாறு கோர்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் பை பண்ணி ஆன்லைன் டெஸ்ட்டாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இமேஜ் போட்டிருக்கக்கூடிய கோர்ஸ் இருக்கும், தற்கால தமிழ்நாடு வரலாறுன்னு சர்ச் பண்ணுங்க. ஓகே, இந்த புக்கில் எந்தெந்த பேஜ் படிக்கணுமோ அதை பேஸ் பண்ணி நம்ம டெஸ்ட் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இது இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து பிடிஎஃப் பேட்சஸ் நம்ம கொடுக்கலாம். கொஸ்டின் பேப்பர் இது வந்து ஆன்லைன் டெஸ்ட் மட்டும் இல்லை சார், எனக்கு கொஸ்டின் பேப்பரோடது வேணும் அப்படின்னா இப்போ ஆஃபர் ப்ரைஸாக ஒன் டபுள் நைனில் இந்த செவன் ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் இருக்கக்கூடிய பிடிஎஃப். சரிங்களா? ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். ஓகே, ஸோ இல்லை சார் எனக்கு ஆன்லைனும் வேணும், கொஸ்டின் பேப்பரும் வேணும், நான் எப்போ வேணாலும் மொபைலையும் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிற மாதிரி நான் வந்து பார்க்குறேன் அப்படிங்கிறவங்க ஸோ டூ ஃபோர் நைன் அப்படிங்கிற ப்ரைஸுக்கு இந்த டெஸ்ட் சீரியஸை யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சார் எனக்கு புக்ஸ் கூட தேவைப்படுது அப்படின்னா தனியாக புக்ஸ் நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ புக்ஸோட price four sixty rupees plus இதுக்கான கொரியர் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி வரும். சரிங்களா? இது புக்குக்கான ப்ரைஸு. ஸோ இப்போ தற்கால தமிழ்நாடு வரலாறு பற்றின ஒரு பயம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா ஸோ இந்த கோர்ஸை எடுத்துகிட்டு நீங்கள் மெதுவாக வந்து படிக்க ஆரம்பிக்கலாம். அண்ட் ஏற்கனவே இந்த புக்கை வந்து ஸ்கேன் பண்ண பிடிஎஃப் கூட டெலிகிராமில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ நம்மளுடைய டெலிகிராமில் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நீங்கள் இந்த புக் புக்கு வாங்க முடியாதவங்க ஸோ சேம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதோட பிடிஎஃப் காப்பியும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதை வச்சும் படிக்கிறவங்க படிக்கலாம். ஸோ இது புதுசாக யாரும் இப்போ எக்ஸாம்ஸ்க்கு படிக்கிறேன்னு சொல்லிட்டு எடுத்து வச்சு படிக்க வேண்டாம். சரியா? ஏற்கனவே நான் ரொம்ப நாளாக படிச்சுட்டு இருக்கேன் சார், புக் வாங்கி படிச்சுட்டு இருக்கேன். நான் வந்து இப்போ ஜிஎஸ் நல்லா ரிவைஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் வந்து இந்த புக்ஸில் இருக்கக்கூடியது ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் நான் படிச்சதை ரிவைஸ் பண்ணி டெஸ்ட் எழுதி பார்க்கறதுக்கும் தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை என்ரோல் பண்ணிக்கோங்க. இல்லை சார் அடுத்தடுத்து வரக்கூடிய எக்ஸாம்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் டெஸ்ட் ஒன் இயருக்கான அக்சஸோட இருக்கும். நீங்கள் ஒன் இயர் அக்சஸில் எழுதிக்கலாம். பிடிஎஃப் ஸோ உங்களுக்கு வந்து நம்ம ஷேர் பண்ண போகிறோம், நீங்கள் யூஸ் பண்ணிக்க போறீங்க. சரியா? ஸோ இதுதான் இந்த பேட்சோட டீடைல்ஸ். ஸோ இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க triple nine four three five nine one eight one இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. வாட்ஸ்அப் பண்ணி இந்த புக்ஸை பற்றியோ இல்லை டெஸ்ட் பேட்ச் பற்றியோ உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, அப்டேட் பண்ணுவாங்க. அண்ட் டைரெக்டாக நீங்கள் நம்ம ஆப்பில் போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கான கோர்ஸ் லிங்க், சரிங்களா? ஸோ அதுவும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த கோர்ஸுக்கு போயிடும். ஆல்ரெடி ஆப் டவுன்லோட் பண்ணிருங்க, இல்லாட்டி டவுன்லோட் பண்ணிட்டு கிளிக் பண்ணுங்க, டேரெக்டாக இந்த கோர்ஸ் போயிடும். அங்கேயே நீங்கள் பை பண்ணிட்டாலும் இமீடியட் ஆக்டிவேட் ஆயிரும். ஸோ இப்போ வந்து ஒரு டெஸ்ட் ஓப்பன் டு ஆல், நீங்கள் வந்து ஃப்ரீயாக தான் இருக்கு, எழுதி பாருங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் டெஸ்ட் நீதி கட்சி, சரிங்களா? ஸோ இது சம்பந்தமான ஒரு டெஸ்ட் அவைலபிளாக இருக்குது. சிக்ஸ்டி கொஸ்டின்ஸ் இருக்கும். ஸ்டேட்மெண்ட் டைப் எல்லாமே தான் வந்து மிக்ஸ் பண்ண கொஸ்டின்ஸ் தான். ஓகே, எழுதி பாருங்க. இது ஓப்பன் டு ஆல் ஃப்ரீயாக தான் இருக்குது, எழுதி பாருங்க. சரிங்களா? வியூ ஆல் கொடுத்தீங்க அப்படின்னா வரும். இல்லாட்டி இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்ச் பண்ணுங்க. நிறைய கோர்சஸ் இருக்கும். நீங்கள் வந்து எந்த ரிலேட்டடான எக்ஸாம்ஸ், இப்போ tnpsc ரிலேட்டடான tnpsc ரிலேட்டடான கோர்ஸை ஃபில்டர் பண்ணிங்கன்னா வந்துடும். சரிங்களா? மொபைலில் பார்க்குறவங்க ஸோ நீங்கள் வந்து நம்ம வெங்கடேசன் சாரோட டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்ச் பண்ணீங்க அப்படின்னா வரும், தற்கால தமிழ்நாடு வரலாறு. சரிங்களா? ஸோ இந்த கோர்ஸ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. டேரெக்டாக லிங்க் கொடுக்குறத ஓப்பன் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ இதில் போயிட்டு நீங்கள் கண்டென்ட் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஸோ இதில் ஆன்லைன் டெஸ்ட் அவைலபிளாக இருக்கும். இப்போ இது வந்து அன்லிமிட்டட் டைம் நீங்கள் வந்து திரும்ப திரும்ப இந்த டெஸ்ட்டை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிற மாதிரி தான் நம்ம கொடுத்துருக்கோம். அட்டம்ப்ட் டெஸ்ட்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வரும். இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் படிச்சுட்டு இந்த டிக் பாக்ஸை செலக்ட் பண்ணிட்டு அட்டம் டெஸ்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஸோ இது வந்து இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா எல்லா டெஸ்ட்டையும் இதுக்குள்ள ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுக்க போகிறோம். இதை நீங்கள் மொபைல்லையும் எழுதிக்கலாம், லேப்டாப்லையும் எழுதிக்கலாம். சரிங்களா? ஓகே, இந்த டெஸ்ட் சீரியஸ் ஜாயின் பண்ணுறதுக்கான நம்பர் ஏற்கனவே கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை டேரெக்டாக நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆப்பில் போயிட்டு பார்த்துக்கலாம். சரிங்களா? இப்போ சப்மிட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஸோ ஆஸ் யூஸ்வல் வந்து உங்களுக்கு எவ்வளோ கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணணும், என்ன ஆன்சர்ஸ் வந்து பார்க்கணுமா, ஸோ கரெக்டான ஆன்சர்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகே, அவ்வளோதாங்க. சரியா? ஸோ இந்த மாதிரி எல்லா கொஸ்டின்ஸும் செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இங்கே வந்து பை நோ ஆப்ஷன் இருக்கும், பை பண்ணிக்கோங்க சைடில். ஓகே, சிஸ்டமில் யூஸ் பண்ணுறாங்க. மொபைலில் வரவங்களும் இந்த கோர்ஸ் வந்து இப்போ ஆஃபரில் அவைலபிளாக இருக்குது. சரி, இந்த ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுனால சில எக்ஸ்ட்ராவாக ஒன் டூ த்ரீ ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் ஹேண்ட்லிங் சார்ஜஸ், பிளாட்ஃபார்ம் ஃபீலாம் வரும். சரிங்களா? ஸோ நைன்டி நைன் சொன்னீங்க சார், எக்ஸ்ட்ராவாக வருது சார்னா அது ஆப்பில் வந்து அந்த ஹேண்ட்லிங் சார்ஜஸ்லாம் இருக்கும், அதனால் அந்த எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் இருக்கும். ஸோ கோர்ஸோட ஃபீஸ் டபுள் நைன் தான். ஸோ நீங்கள் வந்து டேரெக்டாக ஆப்பில் பர்ச்சேஸ் பண்ணாலும் ஓகே, அப்படி இல்லைனா எங்களுக்கு அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, பேமெண்ட் டீடைல்ஸ் ஷேர் பண்ணுவாங்க, பே பண்ணிட்டு இன்ஃபார்ம் பண்ணுங்க, நாங்கள் உங்களுக்கு இந்த கோர்ஸை ஆட் பண்ணி தரோம். ஓகே, ஸோ இது போல் இன்னும் சில இம்பார்ட்டன்டான அதர் சோர்ஸ் ஏற்கனவே தமிழுக்கு நம்ம வந்து கொடுத்துருந்தோம், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழோட எக்ஸ்ட்ரா சோர்ஸ் டெஸ்ட் தமிழுக்குன்னு சொல்லிட்டு அவுட் சோர்ஸ் நம்ம வந்து ஒரு அஞ்சாறு சோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணி ஒரு டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் யூஸ் பண்ணியிருந்தீங்க. ஸோ கண்டிப்பாக இதுவும் நான் ஏற்கனவே கொடுக்குறதா சொல்லியிருந்தேன் லைவ்ல வந்து நம்மளுடைய ஜிஎஸ் லைவ்ல நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த டெஸ்ட் நம்ம பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகே, ஸோ தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து குரூப் ஒன் குரூப் டூக்கான மெயின்ஸ் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, அடுத்த வருஷம் குரூப் டூ group four படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இது யூஸ் ஆகும். கண்டிப்பாக நீங்கள் வந்து புக்ஸையும் இந்த டெஸ்ட் சீரியஸும் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you. இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம அதிகமான புக்ஸ் எல்லாமே இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா டென் பர்சன்டேஜ் ஆஃபர்ஸில் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஓகே, தேவைப்படுறவங்க அந்த புக்ஸுமே வெப்சைட்லையும் அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் பண்ணியும் ஆர்டர் பண்ணிக்கலாம். So G S books Tamil medium and English medium, Tamil books, science books உங்களுக்கு எது வேணுமோ அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க அதெல்லாம் வாங்கிக்கோங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி புக்ஸ் மேலே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அண்ட் இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்குது, யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you. See in the next video.